வணக்கம் friends, welcome to my channel. இன்று 22.11.25 சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். வீண் பகைமைகளும் வருவதால் மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருந்து விடுதல் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் முடிக்க முடியாமல் இருந்த காரியங்கள் கூட தாமாகவே முடிவடைவதை பார்த்து மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாள் உங்களை குறை கூறியவர்கள் கூட இன்று வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று எந்த வேலையை தொட்டாலும் ரெட்டிப்பு லாபம் அடைவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருப்பதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்று தருவதாக இருக்கும். இன்று மற்றவர்கள் பேசும் போதும் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் மனக்குறை இன்று தீர்வதோடு இதுவரை குடும்பத்தில் இருந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் இன்று தொட்ட காரியங்கள் துலங்குவதுடன் பல நாள் இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாள் ஒரு விஷயத்தை திட்டமிட்டு செயல்படுத்த முடியாமல் தடை ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இன்று தடைகள் விலகுவதோடு உங்கள் காரியங்களும் நல்லபடியாக முடிவடைவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படவே செய்யும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதால் ஒருவித பதட்டம் இருக்கவே செய்யும். இருப்பினும் உங்கள் நிதானமான போக்காலும் புத்திசாலித்தனத்தாலும் உங்கள் பணிகளை மதியத்திற்கு பிறகு நல்லபடியாக முடித்துக் கொள்வீர்கள். இன்று முக்கிய காரியங்களை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும்.
இன்று மதியத்திற்கு பிறகு அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த மனக்குறை ஒன்றும் முற்றிலும் நீக்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்கள் நிதானமான போக்கும் மற்றவர்களிடம் பேசும் திறமையும் மிகப்பெரிய வெற்றி நாளாக மாற்றக்கூடும். இன்று நீங்கள் செய்யும் காரியங்களுக்கும் ரெட்டிப்பு லாபம் ஏற்படுவதால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இது நாள் வரை இருந்த மனக்குறை முற்றிலும் நீங்க பெறுவதோடு பல நாளாக இருந்த பொருளாதார தடையும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு கடந்த சில நாட்களாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு வெற்றி செய்தி வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.